வணக்கங்களே. போலீசாருக்கு கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி துவங்கிய வழக்கின் விசாரணை ஒன்று எந்தவிதமான தடயங்களும் க்ளூவும் கிடைக்காததால் சிக்கலை தந்துவிட்டது. எனினும் நம்முடைய சமயபுரம் போலீசாரின் தீவிரமான பல்வேறு நடவடிக்கைகளுக்கு பிறகு ஒரு மாதத்திற்கு பிறகு குற்றவாளியை போலீசார் கைது செய்து இருக்கிறார்கள். இந்த செய்தி குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பைபாஸ் சாலையோரமாக முட்புதரில் அடையாளம் தெரியாத ஒரு 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருடைய சடலம் கிடந்தது. அந்த பெண்ணுடைய ஆடைகளெல்லாம் அலங்கோலமாக இருந்தது. அந்த சடலத்தை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த சடலத்தை பார்க்கும்போது அந்த பெண் கொலை செய்யப்பட்டது உறுதியாக தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் அது பிரேத பரிசோதனை அறிக்கையில் உறுதி செய்வதற்காக அந்த பெண்ணுடைய பாடியை மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. பிரேத பரிசோதனையும் அந்த பெண் கொலை செய்யப்பட்டதும் உறுதியாச்சு. ஆனால் அந்த கொலை செய்யப்பட்ட பெண் யாரு, அந்த கொலையாளி யாரு அப்படிங்கிறதுல போலீசாருக்கு மர்மம் நீடிச்சது. அந்த பெண்ணுடைய சடலத்தை கைப்பற்றிய போலீசார் அருகில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல காணாமல் போனதாக எந்த விதமான புகார், ஏதாவது புகார் இருக்குதா அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க. ஆனால் பெண் காணாமல் போனதாக எந்த விதமான காவல் நிலையத்திலும் புகாரே இல்லை. இதனால இந்த வழக்கில் துப்பு கிடைக்காம பெரும் சிக்கலை போலீசாருக்கு ஏற்படுத்துச்சு. இறந்து போன பெண் யாருன்னே போலீசாருக்கு தெரியல. இந்த நிலையில தான் அந்த சடலம் கிடந்த இடத்தை சுற்றி பல்வேறு கிலோமீட்டரில் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செஞ்சாங்க. அதில் தான் அந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணுடைய அடையாளத்துடன் ஒத்துப்போகும்படி ஒருவர் நடந்து சென்றதும் அவரை ஆண் ஒருவர் பின்தொடர்ந்து சென்றதும் அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகி இருந்துச்சு. இதே பெண் அடையாளத்தோட சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அந்த பெண்ணுடனும் ஒருவர் நடந்து செல்வதும் அதில் பதிவாகி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை கைப்பற்றிய போலீசார் அந்த வீடியோவில் பதிவான ஆண் யார் என்பது குறித்து போலீசார் விசாரிக்கவும் தொடங்கினாங்க. பல்வேறு மாவட்ட காவல்துறையிடம் உதவியுடன் தேடிய போலீசார் கடைசியாக திருப்பூர் பேருந்து நிலையத்தில் வைத்து அந்த நபரை அதிரடியாக கைது செஞ்சாங்க. அவரை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்யும் போதுதான் பல திடுக்கிடும் சம்பவங்கள் தெரிய வந்துச்சு. அதாவது பிடிப்பட்ட நபர் சேலம் மாவட்டம் தலைவாசலை சேர்ந்த விக்னேஷ். இவருக்கு திருமணம் ஆகலை. இவர் குடும்பத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து ஊர் ஊராக சென்று அங்கு கிடைக்கக்கூடிய வேலைகளையும் செஞ்சுட்டு வராரு. இவருக்கு பெரும்பாலும் கொத்தனார் வேலையில் ஈடுபட்டு வராரு. இப்படி ஒவ்வொரு ஊராக போய் தான் கொத்தனார் வேலையை செஞ்சுட்டு வராரு. அப்படி செஞ்ச பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையமோ இல்லை அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயிலையோ போய் தான் தூங்குறது வழக்கம். அப்படி தான் அவர் திருச்சி வேலை செஞ்சுக்கிட்டு தூங்கும்போது ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் தூங்கியிருக்காரு.
அப்படி தூங்கும்போது அந்த திரு விக்னேஷ் கிட்ட போயிட்டு ஒரு 40 வயது மதிக்கத்தக்க கவிதா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து யாசகம் கேட்டிருக்காங்க. அங்கே யாசகம் வாங்கி பிழைப்பு நடத்தி வந்து அந்த பெண்ணுடன் வந்து அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணை அருகில் உட்கார வச்சு நீ யாருமா என்ன ஏது அப்படின்னு சொல்லி விக்னேஷ் வந்து விசாரிச்சுக்காரு. அப்போ அந்த பெண் வந்து நான் கணவனை பிரிந்து வாழ்ந்துட்டு வரேன், இந்த கோயிலில் தான் வந்து நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அறிமுகமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் தினமும் அந்த பெண்ணை வந்து விக்னேஷ் சந்தித்து பேசுறது இருந்துச்சு. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் தவறான உறவு ஏற்படுத்துச்சு. அந்த பெண்ணும் வந்து கணவனை பிரிந்து வாழதால இவரோட நெருங்கி பழகி வந்திருந்தார். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே இரவு நேரங்களில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் திடீர்னு அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க, உல்லாசமாக இருந்த கொஞ்ச நாள் பிறகு நான் வந்து கர்ப்பமாயிட்டேன், என் கருவை கலைக்கிறதுக்கு எனக்கு 13,000 ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து விக்னேஷ் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. உடனே சரி நான் கேட்ட பணத்தை எப்படியா ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷும் வந்து 13,000 ரூபாய் ரெடி பண்ணி அந்த யாசகம் செய்து பிழை நடப்பு வந்த கவிதா கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. அந்த பணத்தை வந்து வாங்கினதுனாலேருந்து அந்த பெண்ணை வந்து அந்த அந்த இடத்துல வந்து காணோம், ஆளே வந்து காணாமல் போயிட்டாங்க. தினமும் அந்த பெண்ணோட வந்து உல்லாசம் அனுபவித்த விக்னேஷ் வந்து தினமும் அந்த பெண்ணோட உல்லாசம் அனுபவிக்க அந்த பெண்ணை தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அந்த பெண்ணை வந்து அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்தில் வந்து அவர் திருச்சியிலேருந்து தஞ்சாவூருக்கு போயிட்டார். அங்கு போன பிறகு யாரோட வந்து அவருக்கு தகராறு ஏற்பட்டிருக்கு, கைகலப்பாக மாறியிருக்கு. இதனால் வந்து அவர் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து அவர் சிறையில் தான் இருந்திருக்காரு. சிறையில் இருந்து தான் இப்போ வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த பிறகும் வந்து அவரால் வந்து கவிதாவை வந்து மறக்க முடியல. மறுபடியும் அவர் வந்து நம்ம கவிதாவை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லி சமயபுரத்துக்கு வந்து கவிதாவை வந்து தேடியிருக்காரு. அப்போ தான் நள்ளிரவில் வந்து கவிதா அவருடைய கண்ணில் வந்து பட்டிருக்காங்க. அப்போ பழைய காதலியை ரொம்ப நாள் கழித்து பார்த்த ஏக்கத்தில் நம்ம திரும்ப ஒன்றா சந்திக்கலாம், ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் வந்து ஒரு முட்புதரான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பெண்ணோட வந்து உல்லாசமும் அனுப்பிச்சிருக்காரு. எல்லா விஷயமும் முடிஞ்ச பிறகு தான் திரும்ப விக்னேஷ் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, நீ 13,000 ரூபா பணம் வாங்கினியே என்னாச்சு? உண்மையிலேயே நீ மாசமாக தான் இருக்கியா? கருவை கலைச்சிட்டியா? கருகலைக்க வேணும்னு சொல்லி பணத்தை வாங்கினியே, அதுக்கப்புறம் ஏன் நீ காணாமல் போன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணிட்ட வந்து கேட்டிருக்காரு. இதனால் அந்த பெண் வந்து விக்னேஷை வந்து தரக்குறைவாக பேசியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வந்து கைகலப்பு வாக்குவாதம் முற்றிருக்கு. இதனால் ஆத்திரமடைந்து அந்த பெண் வந்து எல்லை மீறி பேசினதால் ஆத்திரமடைந்த விக்னேஷ் வந்து அந்த பெண்ணுடைய சேலையாலேயே அவருடைய கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலையும் செஞ்சிருக்காரு. இதனால் கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து எந்த விதமான தடயமும் சிக்காத அளவுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு. இக்கொடூர சம்பவம் வந்து தற்போது அம்பலமான நிலையில் கைதான விக்னேஷ் மீது கொலை வழக்கு பதிந்த போலீசார் வந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் விக்னேஷுடைய பின்புலத்தை பற்றி பார்க்கும்போது அவருக்கு நிறைய காவல் நிலையத்தில் வந்து அடிதடி வழக்குகள் வந்து அவர் மீது இருக்குது. மேலும் இதே மாதிரி அவர் வேற யாராவது ஒருத்தரை கொலை செஞ்சிருக்காரா அப்படிங்கிற கோணத்திலும் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டு வராங்க. தகாத உறவில் இருந்த பெண் நான் கர்ப்பமாகிவிட்டதாக கூறி கருகலைப்பு செய்ய வேண்டும் என காதலனிடம் 13,000 ரூபாய் பணத்தை வாங்கி ஏமாற்றியதால் ஆத்திரமடைந்த அந்த காதலன் பெண்ணின் சேலையாலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவமானது தற்போது திருச்சியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.